Hello friends, welcome to Jay's vlog. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து வெண்டைக்காய் செஞ்சோன்னா பசங்க நிறைய பேர் வந்து அதை அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, செஞ்சதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொல கொலன்னு வழவழன்னு இருக்கிறதுனால அதை சாப்பிட்றதில்ல. ஆனால் இன்றைக்கி நான் செய்ய போகிற ரெசிப்பியில் வந்து கொஞ்சம் கூட வந்து வெண்டைக்காய் வழவழப்பு இல்லாமல் நல்ல டேஸ்டியாகவும் கிறிஸ்பியாகவும், அது இல்லாத அது கூட ஒரு பொருளை ஆட் பண்ணி டேஸ்ட்டாக இருக்கிற அளவுக்கு செய்ய போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் எப்படின்னு தெரியும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் வந்து நல்லா தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதை கழுவிட்டு அந்த மேலேயும் கீழேயும் இருக்கிறதையும் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த ஈரம் போகிறதுக்கு வந்து நம்ம சாதா ஒரு பேன்லேயோ கடாயிலையோ வந்து லைட்டாக கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு வதக்கினாலே வந்து அந்த மேலே இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து ஈரம் எல்லாமே போயிடும். அடுத்து வந்து ஒரு பேனில் வந்து கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நான் ஒரு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தோட ஒரு பச்சை மிளகா அதையும் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டையுமே போட்டு அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி எண்ணெயில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ வெண்டைக்காய் வந்து நான் வந்து பொடி பொடியாக சின்ன சின்ன ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் நறுக்கி எடுத்துக்கோங்க. அந்த ஃபஸ்ட்டு நம்ம வெண்டைக்காய் வெட்டி வச்சோம் இல்லைங்களா, அந்த ஈரம் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறமா நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தண்ணியில் வாஷ் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டே வந்து முழுசாக இருக்கும் போது தான் தண்ணியில் வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறமா பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். இதை வந்து அந்த கடாயில் சேர்த்துட்டு அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வந்து இதை நல்லாவே அப்படியே ஸ்லோலி விட்டுடலாம். நான் வந்து கட் பண்ணதுக்கப்புறம் வெண்டைக்காய் வந்து தனியாக ஃப்ரை பண்ணல, முதலே வந்து அந்த ஈரம் போகிறதுக்கு மட்டும் தான் ஃப்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்கிட்டு டைரெக்டாக எண்ணெயிலேயே சேர்த்துட்டு மசாலா சேர்த்து நம்ம கொஞ்சமாக ஸ்லோவாக விட்டு விட்டோம்னா அது வந்து நல்லாவே வந்து ஃபுல் ட்ரை ஆகி கிறிஸ்பி ஆகிடும். இப்போ இது கூட சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளேக்ஸ் தான் ஆட் பண்ணுறேன். இது வந்து அந்த வெண்டைக்காய்க்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த அளவு நம்ம ஆட் பண்ணி கடைசி ஆஃப் பண்ண நேரத்தில் போட்டுட்டு கிளறி எடுத்துகிட்டு கீழே இறக்கிடலாம். இப்போ வந்து சூப்பரான ஒரு சுவையில் கிறிஸ்பி வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரொட்டி கூட சாப்பிடலாம், சாதத்துக்கும் சாம்பார் ரசம் இதுக்கு எல்லாமே வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.